வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பதினேழு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நவம்பர் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி இருபதாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்து அரசு பேருந்துகளில் பயணிப்போருக்கு சிறப்பு குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக ஊரகப் பகுதிகளில் வசிக்கும் மாணவர்களுக்கான திறனாய்வு தேர்வு வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி நடைபெறுவதால் மாணவ மாணவிகள் அதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கேரளத்தின் வயநாடு தொகுதியில் இன்று இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் பாலத்தில் தெற்கு ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் இரண்டு நாட்கள் ஆய்வு செய்ய உள்ளார். ஜார்க்கண்டில் முதற்கட்டமாக இன்று வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் அறக்கட்டளையின் சார்பில் எட்டு பேருக்கு இருபத்தி ஐயாயிரம் வீதம் இரண்டு லட்சம் ரூபாய் நிதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருவாரூர் முத்துப்பேட்டை தர்கா கந்தூரி விழாவின் சந்தனக்கூடு ஊர்வலத்தையொட்டி இன்று திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் நீளமான கனரக வாகனங்களுக்கு தடை விதித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு அரசு சார்பில் வள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் தொழில் முனைவோருக்கான டெண்டர் வழிமுறைகள் தொடர்பான பயிற்சி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மழை வெள்ளம் நிலவரம் குறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சென்னை, கோவை, மதுரை ஆகிய இடங்களில் சர்வதேச பலூன் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரியாக அர்ச்சனா பட்நாயக் ஐ ஏ எஸ் அவர்கள் தலைமை செயலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஐப்பசி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்ல நான்கு நாட்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பதினோரு கோவில்களில் பெண் ஓதுவார்கள் பணியமர்த்தப்பட்டு உள்ளனர் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் வாகனங்களில் இ பாஸை கண்காணித்து பசுமை வரியை தானாக வசூலிக்க விரைவில் நவீன கேமராக்களுடன் ஃபாஸ்டேக் முறை கொண்டுவரப்படும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வணிக வரித்துறை வருவாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அக்டோபர் மாதம் வரை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உளுந்தூர்பேட்டை, கம்பம், பெரம்பலூர், வேதாரண்யம் மற்றும் காரைக்குடியில் மாவட்ட பொது சுகாதார ஆய்வகம் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பீகார் மாநிலத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். புதிய ஒலிபரப்பு கொள்கையின் மூலம் ஓடிடிக்கு சென்சார் கொண்டு வரப்படும் என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பதினோராவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் வருகின்ற பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. புதிய பிராட்வே பேருந்து நிலையத்தின் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விடுதியில் தங்கி பயிலும் வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு சாம்பியன்ஸ் கிட் தொகுப்பினை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பழனி கோவிலில் ரோப்கார் பராமரிப்பிற்காக புதிய வடக்கயிறு இணைக்கும் பணி தொடங்கியுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபது கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை செஸ் கிராண்ட் மாஸ்டர் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆறு ஐ ஏ எஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைதான இருபத்தி மூன்று ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை யாழ்ப்பாணம் சிறையில் வைக்க இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். பட்டாசு விபத்துகளில் உயிரிழக்கும் தொழிலாளர்களின் குழந்தைகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.